நண்பர்களே, நான் ஏற்கனவே பைபிளில் இந்து மதத்தின் 9 நபர்கள் அப்படின்னு ஒரு வீடியோ பண்ணியிருந்தேன். இப்போ இந்த 10வது நபர் ஒரு பெரிய கண்டுபிடிப்பு. ஏன்னா Jalapralay த்துக்கு பிறகு Noah வுடைய 3 மகன்களின் சந்ததியினர் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் மக்கள் பலுகி பெருகினர் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்குது. அதில் 2 பேரை பற்றி நம்ம அதிகமாக பார்த்துருக்குறோம். சேம் அப்படிங்கிறவர் தான் பாரத மகாராஜா அப்படின்னு நான் சொல்கிறேன். அடுத்த மகன் காம் என்ற இந்து மதத்தின் காமதேவன். அவங்களுக்கு இடையில நடந்த சண்டை சச்சரவுகளை பற்றி நாம் பார்த்து விட்டோம். இப்போ அந்த மூன்றாவது நபர் Japheth அப்படின்னு போட்டிருக்குதே, அவர் தான் இந்து மதத்தில் Yayati என்று அழைக்கப்படுகிறார். இந்த ஆளு ரொம்ப சரீர பிரகாரமான போகங்களுக்கு அடிமையானவர். இப்போ இந்த உலகத்தின் பகுதிகளை பிரித்த போது யாப்பேத்தினுடைய பகுதி மத்திய தரைக்கடலின் தீவுகளும் வட துருவம் வரையிலான குளிர் பகுதிகளும் அவருடைய பங்காக அமைந்தது. இப்போ பைபிளில் யாப்பேத்தின் மகன்களின் பெயர்கள் பட்டியலாக கொடுக்கப்பட்டுள்ளது. அதில் சில மகன்கள் எங்கெங்கே வாழ்ந்தாங்க அப்படிங்கிறத நம்மளால் பார்க்க முடியுது. ஆனால் இந்த Yayati வெள்ளத்துக்கு பிறகு எங்கே வாழ்ந்தார், என்ன செய்தார் அப்படிங்கிறத பற்றிய குறிப்புகள் அதிகம் இல்லை. மகாபாரதத்தில் குரு வம்சம் அப்படின்னு சொல்கிறோமே, அதெல்லாம் யயாத்தியின் மக்கள் தான். அதாவது யாப்பேத்தின் சந்ததியினர். அவங்களுடைய பூர்வீகம் ஆர்டிக் பகுதி தான். அதுவும் மகாபாரதத்தில் எழுதப்பட்டுள்ளது. அது மட்டும் இல்லாமல் அவங்க பறவைகளையும் மிருகங்களையும் போல சுதந்திரமாக பாலுறவு கொள்ளும் ஒரு கூட்டத்தவர் அப்படின்னும் மகாபாரதத்தின் ஆதி பருவத்தில் எழுதப்பட்டுள்ளது. அதனால தான் அந்த பஞ்ச பாண்டவர்களுடைய அம்மா குந்தியில் குந்தி தேவி, அவருக்கு 5 தனித்தனி நபர்களுடன் 5 மகன்கள் பிறந்தார்கள். பிறகு அந்த ஆளுங்க ஆர்டிக் ஏரியாவை விட்டு தெற்க வந்து கங்கை சமவெளியில் செட்டில் ஆகிறாங்க. ஆனால் அவங்க வர்றதுக்கு முன்னாலே அங்கே ஒருவனுக்கு ஒருத்தி என்று நம்பும் பல சமூகங்கள் குடியேறி இருந்தன. அந்த இடத்துல இப்படி ஒரு ஃப்ரீ செக்ஸ் கும்பல் வந்தால் அதுக்கு எந்த வகையான வரவேற்பு கிடைக்கும் அப்படிங்கிறத நீங்களே நினச்சி பார்க்கலாம். Yayati Noah வுடைய பிள்ளை இல்லையா? அதனால Noah வுக்கு இந்த நிலைமையை குறித்து ரொம்ப கவலை. அதனால தான் அரட்டா அப்படிங்கிற அந்த ஆர்மேனியா பகுதியில் இருந்த தன்னுடைய அடுத்த மகன் சேமை கங்கை சமவெளிக்கு கொண்டு வந்து அவரை யயாத்தியின் மக்களான புருவினரின் மன்னனாக முடிசூட்டுகிறார். அப்போ பிறந்தது தான் பாரத் வர்ஷா அப்படிங்கிற நம்முடைய இந்திய நாடு. அந்த சேம் அப்படிங்கிறவர் தான் நம்முடைய பாரத மகாராஜா. சரி, இப்போ இவன் ஏதோ கதை சொல்றான், யாப்பேத்துக்கும் யயாத்திக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனால் அவருடைய குடும்பத்தவர் மற்றும் சந்ததியினரை பற்றி படிக்கும்போது அந்த Yayati தான் அந்த Bible இல் போட்டிருக்கிற Japheth அப்படிங்கிறது தெரிய வருது. எப்படி தெரியுமா? அவருக்கு துர்வாசு அப்படின்னு ஒரு மகன் இருந்தார். அந்த துர்வாசு தான் துருக்கி பகுதியை ஆளுவதற்கு உரிமை பெற்றவர். அதுக்கு பிறகு அங்கேருந்து ஒரு குரூப் ஏஜியன் கடல் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை கிராஸ் பண்ணி கிரேக்க நாட்டுக்கு போயிருக்குது. அவங்க தான் மிலேச்சர்கள் அப்படின்னு நம்ம சொல்கிற ஆளுங்க. அந்த துருக்கிக்கு போன துருவாசில் அவருடைய மக்களை யவனர்கள் அப்படின்னு சொல்கிறோம். யவனர்கள் Bible இல் இதே பேரை தான் யாவான் அப்படின்னு போட்டிருக்குது. அப்போது இந்த துர்வாசு தான் யவான் என்று ஆகிறது. இன்னொரு விஷயம், இந்த இண்டோ யூரோப்பியன் லாங்குவேஜ் ஃபேமிலி அப்படின்லாம் சொல்கிறாங்கல்ல, அதுலேயும் நம்ம யாப்பேத்தின் பிள்ளைங்களை பார்க்க முடியும். அனு அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். பிறகு ட்ரிஹு அப்படின்னும் மற்றொரு மகன் இருந்தார். இவங்களுடைய மக்கள் எல்லாம் கிரேக்கத்திற்கும் மேற்கே அல்பேனியா வரையில் பரவி கிடக்கிறார்கள். இதுக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது ரிக்வேதத்தில் ஏற்பட்ட போர்கள் தான் காரணம் என்று சொல்லலாம். ஹரியுபியா யுத்தம், அதுக்கு பிறகு தசராஜன்ய யுத்தம், மூன்றாவது யுத்தம் ஆப்கானிஸ்தானத்தில் நிகழ்ந்த வர்சாகிரா யுத்தம். இது Yayati யின் பிள்ளைகள் ஏதோ ஒரு தகராறு காரணமாக ஷேமின் மக்களுடன் சண்டை போடுகிறார்கள். Noah ரெண்டு குரூப்பை ஒட்டி வச்சார் இல்லையா, இதனால சண்டைகள் வர்றது சகஜம்தான். இந்த ஆளுங்க இப்படி சண்டை போட்டுக்கிட்டு மேற்கு நோக்கி நகர்ந்து கொண்டே போகிறார்கள். இதனால தான் இந்தோ யூரோப்பிய மொழி குடும்பம் உருவாகி இருக்கிறது. ஏன்னா அவங்க எல்லோரும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் India வில் சேர்ந்து வாழ்ந்திருக்கிறாங்க. பிறகு அவங்களுக்குள்ள ஒரு கலகம், அதில் ஒரு குரூப் இந்த போர்களில் கொஞ்சம் கொஞ்சமாக மேற்கு நோக்கி நகர்ந்து கிரேக்கத்தையும் கடந்து அல்பேனியா வரை போய் சேர்ந்திருக்கிறது. இன்னைக்கு அவங்களுடைய சமுதாயங்களில் அவர்களுடைய ஆதி தந்தையர்களின் பெயர்களை பார்க்கும்போது ரிக்வேதத்தில் நாம் காணும் நபர்களின் பெயர்கள் ஒரு தெரிந்த நிலையில் காணப்படுகின்றன. சரி நண்பர்களே, இன்றைக்கு நாம் Bible இல் இந்து மதத்தின் 10வது நபரான Yayati யை குறித்து பார்த்தோம். அதே வேளையில் 11வது நபரான யாவானையும் கண்டுகொண்டோம். எனது இந்த வீடியோவை பார்த்ததற்கு மிக்க நன்றி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.